வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது. மற்றபடி வந்து கட்சியில் ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள், அதன் அடிப்படையில் வந்து பல பேர் கட்சி இந்த கட்சியை விட்டு அந்த கட்சிக்கு மாறுவது, அந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கு மாறுவது. தேர்தலுக்கு முன்னால தான் ஒரு தாவுதல் நடக்கும். ஆனால் தேர்தலுக்கு பின்னாலையும் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட கட்சிகள்ல தாவுதல் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எதிர்பார்த்த ஒரு வெற்றி இல்லை அப்படின்னால எல்லோருக்குமே ஏமாற்றம் தானே. பொண்டாட்டி புள்ளையை விட்டு போட்டு என்ன தலைவருங்கிற பேர்ல ஏதோ ஒரு கட்சியின் பின்னால அலையக்கூடிய சமயத்துல அப்புறம் சாப்பாடு காசுலாம் இருக்கு இல்லையா, குடும்பத்துல யோசிப்பாங்களா, என்னப்பா நீ பாட்டுக்கு கட்சின்னு போயிடுற, அப்புறம் சோத்துக்கு யாரு தருவா, பின்னால வந்து பால்காரன் நிற்கிறான், மளிகை கடைக்காரன் நிற்கிறான், மற்றபடி மேலே வந்து வீட்டு வாடகைக்காரன் இப்போ தான் ரெண்டு மாசம் வாடகை பாக்கிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த அடிப்படையில வந்து நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சுது. சுத்தம் எல்லாமே திமுகவை தவிர அத்தனை காலி. பாஜக கூட்டணி, மற்றபடி அதிமுக கூட்டணி எல்லாமே ஜீரோ. திமுக மட்டும் நாற்பதுக்கு நாற்பது. இதுல வந்து பாஜக கூட இருந்த தமாக கூட்டணி வந்து ரொம்ப அப்போ ஃபர்ஸ்டே பேசப்பட்டுச்சு. அவர் கடைசி வரைக்கும் அதான் சொல்லிட்டார், தமாக, ஆமா தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன், நான் வந்து பாஜகவில் தான் இருப்பேன் அப்படின்னாரு. அப்புறம் திடீர்னு வந்து அதிமுகவுக்கு போகக்கூடிய ஒரு சூழல், அது கொஞ்ச நாள் போயிட்டு இருந்து அப்புறம் எடப்பாடி ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், வாங்க அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. இவர் இங்க உட்காந்துக்கிட்டு வந்து இத்தனை ராஜ்யசபா சீட்டு, அந்த சீட்டு, இந்த சீட்டு கணக்கு போட்டு உட்காந்துருந்தாரு. இருக்கிறது சின்ன கட்சி, அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் நிர்வாகிகள்லாம் அதிகமா கிடையாது. அப்படியே சமயத்துல குறிப்பிட்ட சீட்டு தர்றோம், ஆமா, மற்றபடி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சில ஸ்வீட் பாக்ஸஸ், மற்ற சோ அண்ட் சோ. மற்றபடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆமா, அதுல வந்து எம்பி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டார். அதுக்கு வந்து தமாக ஜி கே வாசன் வந்து ஒத்துக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் வச்சுக்கலாங்க, அப்புறம் அதுக்கு பின்னால வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நான் தாவிக்கிறேன் உங்க பக்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பக்கம் போய்க்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்க பக்கம் வந்துக்கிறேன் அப்படின்னாரு. அதெல்லாம் கூடாது அப்படின்ட்டு இடம் எடப்பாடி அப்பயும் சொல்லிட்டார், அந்த அந்த ஜல்ஜாப்பு வேலை நடக்காது, வந்தியா டோட்டலா வந்துருங்க, முடிஞ்சு போகுது, இல்லையா வரக்கூடாது. அப்பயும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டார்.
அப்ப அதன் அடிப்படையில் வந்து பாஜகவுக்கு போயிருக்காரு. மூணு தொகுதி கொடுத்தாங்க. ஆமா, தேர்தல் ரிசல்ட் வந்து ஜீரோ. அப்பவே வந்து அங்கிருந்த இளைஞர் அணி மாநில தலைவர் ஓ யுவராஜ் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பினார். தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறார் அப்படின்னு. அதுக்கு முன்னாலே வந்து அவர் எடப்பாடி சந்திச்சுட்டார் சேலத்துல போய். பாஜகவோடு தமாக ஜி கே வாசன் கூட்டணி அப்படின்னு அவர் எட ஸ்ட்ரைட்டா வந்து எடப்பாடி வீட்டுக்கு போயிட்டார். யாரு? தமாகவுடைய இளைஞர் அணி மாநில தலைவர் யுவராஜ். அப்பவே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. என்னடா வந்து தமாகால இருக்கிறாரு, மற்றபடி வந்து அது வந்து பாஜக கூட்டணி போயிருச்சு, இவரு வாட்டுக்கு எடப்பாடி நோக்கி போயிட்டு இருக்கிறார் அப்படின்னு கேட்டா, மரியாதை நிமித்தமாக நான் போய் ஒரு பூசெண்டு கையில கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு போட்டு சொல்லிட்டு வந்துட்டார். அது எப்படி ஒரு பூச்செண்டை மட்டும் கொடுக்க முடியும்? அரசியல்வாதி வந்து பூச்செண்டை கொடுத்தாருன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய காரணம் இருக்குன்னு தெரியுமா? அது வந்து சேலத்துக்கு போய் எடப்பாடி வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சு கொடுப்பது என்பது சா பெரிய விஷயம். ஒரு மாநாட்டிலேயோ ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலேயோ ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ ஒரு தலைவரை பார்த்து கொடுப்பது, இன்னொரு மாநில இளைஞரணி தலைவர் கொடுப்பதெல்லாம் அது வேறு. டைரக்டா வீட்டுக்கு போய் கொடுக்கறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு சமாளிப்பு கேஸ்னா யுவராஜ் தமாக சொன்னாரு. அப்புறம் அப்படியே ரன் பண்ணிட்டே போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுத்தமா காலி, படு பயங்கரமான வெக்ஸ்ல இருக்கிறார் இன்னைக்கு தமாகா யுவராஜ். இதுவரை நேற்று வரைக்கும் இருந்தாரு, அப்புறம் இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு. மற்றபடி வந்து அந்த தலைவர், அந்த இளைஞர் அணி மாநில தலைவர் பதவியில ராஜினாமா செய்கிறேன்னு போட்டு டைரக்டா ஜி கே வாசன் வந்து த கடிதம் கொடுத்தாச்சு. கடிதம் கொடுத்துட்டாருன்னா பேரை ஒழிய மற்றபடி தமாகாவில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு போட்டு அதையும் பகிரங்கமா சொல்லிட்டார். அடிப்படை உறுப்பினர் அப்படின்னா தமாக தான். நான் தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இருக்கிறேன், மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பதவியை வந்து நான் ராஜினாமா செஞ்சுக்கிறேன். இளைஞரணி மாநில தலைவர் பதவியை நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த பதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து அடிப்படை உறுப்பினரோட நிற்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதாவது வந்து கேட்டால் அதுக்கு பல விதமான காரணங்கள். அதாவது நடந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தமான பல விளக்கங்கள் விளக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் வந்து ரெண்டு மாவட்டத்துக்கு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடலாம் அப்படின்னு ஐடியா போட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னா எப்படி ஒரு நாலஞ்சு தொகுதி வரும். இப்போ அதை சுருக்கிட்டா அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா நூத்தி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் போடக்கூடிய சமயத்துல எல்லாருக்குமே பதவி பிரமாணம் ஏற்படும், பொறுப்புகள் ஏற்படும். அதன் அடிப்படையில வந்து உள்ள வந்து ஏகப்பட்ட உறுப்பினர்கள் உள்ளே வருவார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல். அதன் அடிப்படையில வந்து என்ன ஆகுது, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போட்டு ஜி கே வாசன் வந்து ஐடியா போட்டு அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு சீர்திருத்தம் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருந்துட்டு இருக்கிறார். மொத்தம் வந்து அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், மொத்தம் வந்து பதினெட்டு அணிகள், அதை வந்து வெறும் ஐந்து அணியாக சுருக்க போறாங்க. ஐந்து அணியாக சுருக்கக்கூடிய சமயத்துல மற்றபடி ஏகப்பட்ட அணிகள்லாம் அடிபட்டுரும். அப்ப என்ன ஆகுது, அதனுடைய பொறுப்புதாரி எல்லாமே வந்து மாவட்ட செயலாளராக மாற்றப்பட்டு விடுகிறார்கள். அதாவது மெயின் பாடிக்கு வந்துடுறாங்க. சைட்ல இருக்கக்கூடிய அந்த கிளை பாடிக்கு ஆட்கள் குறைச்சிட்டு அணிகளை குறைச்சிட்டு மாவட்ட செயலாளர்களை வந்து அதிகப்படுத்த போறார். அதன் அடிப்படையில வந்து என் பொறுப்பு எனக்கு போக போறது தெரியுது, ஆனா இப்பவே வந்து நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், கொடுத்தா ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து இப்போதைக்கு அவர் ராஜினாமா, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அதிமுகவில் எந்த நேரத்திலும் சேர்ந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அது சில பேர் வந்து குழம்பு வேணாம் சோறு மட்டும் போதும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யுவராஜ் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு வந்து பதவி வேணாம், அடிப்படை உறுப்பினர் அந்த இது போஸ்ட் மட்டும் போதும், மிகப்பெரிய உயர் பதவியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பார்ப்பாங்க, அதுவும் வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சோத்துக்கு பதிலாக உப்புமால இறங்கிடுவாங்க. இல்லை சோத்துக்கு பதிலாக பார்க்குறோம்ல, கல்யாணத்துக்கே போறோம், நம்மளால என்ன சொல்லிட்டு இருப்பாரு, அப்பா நான் அசைவம் தான்ப்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். அங்க போன பார்த்தா சைவத்துக்கு நேரா உள்ள போயிடுவார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கெல்லாம் அசைவ சைவம் பிடிக்காதுப்பா அப்படின்பா, திடீர்னு அசைவத்துக்கு போவாங்க. அந்த கான்செப்ட் கொடுக்கப்பட்ட ஒரு பதவியை இன்னைக்கு வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஆனா அடிப்படை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. இதை வந்து நம்ம ஃபுல்லா அம்மா நம்பிவிடவும் முடியாது. அது ஜி கே வாசனுக்கு தெரியும். இருக்கக்கூடிய சமயத்துல மாவட்ட செயலாளர் கான்செப்ட் மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து யுவராஜுக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுக்க போறாரா அப்படிங்கிறது. இதுவும் வந்து இளைஞரணி மாநில தலைவர் தானே. இதாவது வந்து அதாவது மாவட்ட செயலர், இது மாநிலம் அளவுக்கு ஒரு தலைவர் பெரிய மிகப்பெரிய உயர் பதவி தான். இருந்தாலுமே கூட அவர் அதுக்கு ஒப்புக்கொள்ளாமல் வந்து ராஜினாமா கொடுத்துட்டாரு. மற்றபடி வந்து அடிப்படை உறுப்பினர் இருந்தாலுமே கூட நம்பிக்கை இல்லாத ஒரு எந்த நேரத்திலும் அதிமுகவில் யுவராஜ் சேர்ந்து விடலாம் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. இன்னைக்கே எதிர்பார்த்ததான். அது யுவராஜை பொறுத்த வரைக்கும் வெரி லேட்டுன்னு தான் சொல்லலாம். தமாக ஜி கே வாசன் வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு உடனே அடுத்த நிமிஷமே எடப்பாடிக்கு போன வகையில உடனே அவர் அதிமுக இணைந்திருக்கத்தான் பலவிதமான தகவல் வந்தது. ஆனா மரியாதை நிமித்தமாக போனேன்னு சொன்னோம்னா ஏகப்பட்ட ஏமாற்றம். இன்னைக்கு அது பழிச்சிருச்சு. அன்று சொன்ன வார்த்தை இன்று பழித்தது. இன்னுமே கூட அடிப்படை உறுப்பினர்கிற கான்செப்ட் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு எண்பது பெர்சன்ட் பழிச்சிருக்கு. இருபது பெர்சன்ட் கட்டாயமாக அவர் அந்த கட்சியை விட்டு விலகி விடுவார் அப்படிங்கிற விஷயம் தான். என்ன கேட்டா ஜி கே வாசனை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கட்சினா சொல்ல முடியாது. ஆமா, அவர் வந்து தமாகங்கிறத மீண்டும் ஆரம்பிச்சார் ஜி கே மூப்பனாருக்கு பின்னாடி. அது வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்புறம் தனக்கென்று ஒரு கட்சி உருவாக்க வேணும் அப்படின்னு நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் செயல்பட்டார். அப்புறம் ஏகப்பட்ட அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல் அனைத்திலுமே தோல்வி. அப்புறம் ஏகப்பட்ட நிர்வாகி விலக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சேலத்துல கூட சமீபத்துல தேர்தலுக்கு முன்னால ஒருத்தர் விலகினார். பாஜகவை சேர்ந்தா நான் வந்து அந்த கட்சி இருக்க மாட்டேன் விலகிட்டேன், அதிமுகவை சேர்ந்தா நினைக்கிறேன். ஆமா, அதே மாதிரி யுவராஜும் போக நிறைய வாய்ப்பு இருக்கு. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடிப்படை உறுப்பினர் பதவியெல்லாம் சும்மா ஜுஜுபி. எந்த நேரத்தில் யுவராஜ் வந்து அதிமுகவுக்கு சென்று விடலாம் எடப்பாடியோட நோக்கி அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவல். இருந்தாலுமே கூட ஜி கே வாசனுடைய கூடாரம், தமாகவுடைய கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் தமாகவும் காங்கிரஸோடு இணைந்து விடலாம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படித்தான், வேற வழி கிடையாது. ஏன்னா இவர் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பதவி ஆசையிலே இருந்துட்டு இருப்பார். ஜி கே வாசனை பொறுத்தவரைக்கும் ஒரு பொறுப்புலே இது வரைக்கும் இருந்தவர் வந்து பொறுப்புல வந்து அதிமுகவுடைய விஷயத்துல அப்படியே ரன் பண்ணி போயிட்டு இருக்கு. அதிமுக கொடுத்த ஒரு எம்பி தொகுதி தான். மற்றபடி வந்து இதுக்கு பின்னால பாஜகவோட தொங்கிக் கொள்ளலான்னு பார்த்தாரு, பப்பு வேகல. அப்படிங்கிறப்ப அவர் வந்து சும்மா சாதாரணமா ஒரு தமாகவுடைய தலைவர் அப்படிங்கிறத விட அவருக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தான் அவர் வருவார். அந்த மாதிரி அவர் பதவிக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பல தலைவர்களில் ஜி கே வாசனும் ஒருவர். அதனால வந்து எந்த நேரத்திலும் அவர் தன்னுடைய கட்சியை கிளச்சிட்டு சுத்தம் எல்லாரும் போயிட்டான்னு வைங்க, அப்புறம் அவர் ஒருத்தர் தான் இருப்பார். அந்த ஒரு ஒருத்தர் வச்சு என்ன பண்ண முடியும்? கட்சியை கிளச்சிட்டு அவர் காங்கிரஸை சேர்ந்துட்டான்னு வேலை. ஏன்னா இங்க காங்கிரஸ் வந்து ஜம்ப் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கட்டாயமா வந்து இந்தியாவை காங்கிரஸ் ஆளும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒண்ணு கார்கேவா ராகுலா, அதை அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. ஆனால் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கட்டாயமாக வந்து காங்கிரஸ் தான் நாம இந்தியாவை ஆளப்போகிறோம். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆமா, அது வரைக்கும் இந்திய கூட்டணி இருக்குமாங்கிற அப்புறம் பேசிக்கலாம். ஆனா கட்டாயமா வந்து ராகுலின் வெளிப்பாடு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். அதன் அடிப்படையில் தமாக இப்படியே சேர்ந்துட்டான்னு வச்சுங்க, அப்படியே ஜாயின் பண்ணி போயிட்டாருன்னா கட்சிக்கு கட்சியை க்ளோஸ் பண்ண வாய்ப்பு, அவருக்கு ஒரு பதவி கிடைச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.